கடக ராசிக்காரவங்களுக்கு எந்த திசையில் வீட்டின் வாசல் இருக்க வேண்டும்? Welcome to all in one Nandini channel. இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இந்த கடகராசிக்காரவங்க எந்த திசையில வீட்டு வாசல் இருந்தா அவங்க நினைச்சபடி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு மற்றும் மேற்கு திசையில வீட்டோட வாசல் வந்து இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நல்ல முறையில வந்து நடக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த ராசிப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத விடையும் அந்த குடியிருக்கும் திசை வந்து லக்னத்தின் படி கொண்டு அமைச்சிங்கன்னா இன்னும் சுபிட்சம் உண்டாகுங்க. இந்த லக்னத்திற்கேற்ப வாசல் திசையை வந்து அமைத்து கொள்வது நல்லது. பொதுவாக வந்து கடகராசிக்காரவங்க வந்து வடக்கு மேற்கு திசையில இருக்கலாம். நீங்க சொந்த வீடு கட்டுறீங்க, சொந்த வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்னா நீங்க குடியிருக்கும் திசையை வந்து உங்களுடைய லக்னம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு நீங்க வந்து திசையை வந்து அமைச்சிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்குங்க.